ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். சீமான் வீட்டுக்கு முன்பாக இன்று பெரும் பரபரப்பான சம்பவம். வீடியோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உலகம் முழுக்க அது பரவிட்டு இருக்குது. மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஊடகங்களுக்கு கொடுத்த கண்டென்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்றைக்கி கிடைச்சிருக்கு. குறிப்பாக திராவிடம் சார்ந்த யூடியூபர் யோ சேனலுக்குமே சரி வந்து ஒரு பெரிய விடயமாக இது இன்றைக்கி ஊதி பெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை தன்னுடைய கடமை செய்ய போ செய்ய போன போது அதை மறுத்து தகராறு செய்ததாக, சீமான் வீட்டில் இருந்தவர்கள் அப்படி செய்ததாக சொல்லி சீமான் பாதுகாப்புக்கு இருந்த அதிகாரிகள் ஒருத்தரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. பாதுகாப்பு ஊழியர் அவர் முன்னாள் இராணுவ வீரர், அவர் வந்து துப்பாக்கியை தவறாக பிரயோகம் படுத்தியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்திருக்குது போலீஸ். இதுதான் வீடியோ. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. செய்தி என்ன வந்துக்கிட்டு இருக்குது, வழக்கு என்ன சொல்லுதுனாக்கா, சம்மன் ஓட்ட தா காவல்துறை தன்னுடைய கடமையை செய்ய போன போது அங்கே வந்து தகராறு செய்ததாகவும் வம்பு செய்ததாகவும் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் துப்பாக்கியை காட்டி துப்பாக்கியை வந்து தவறாக பிரயோகம் செய்தார், பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டோம் இப்படி பல்வேறு வழக்குகளை வந்து கைது. இதை ஒட்டி இந்த திராவிட ஊடகங்கள் இன்னைக்கு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை வந்து பேசியிருக்க. தவறான ஒரு நபரை சட்டவிரோதமாக துப்பாக்கியை வைத்து கொண்டிருந்தவர்களை சீமான் வைத்து கொண்டிருந்தார்னு ஒரு பதிவை பார்க்க முடிஞ்சது. இன்னொன்று, சீமான் தரப்பு ஆட்கள் இப்படி தான் செய்வார்களா? காவல்துறை தன்னுடைய பணியை செய்யக்கூடாதா? அவர்கள் இப்படி அராஜகம் வந்து இப்படி செய்யலாமா? ஒட்டிய சம்மனை வந்து கிழிச்சு போடலாமா? இது வந்து அராஜகம் இல்லையா? இவர்கள் வந்து மாற்று அரசியலுக்கானவர்களா? அடுத்து என்ன ஆகும், சீமான் கைதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரபரப்பாக வந்து ஓடிட்டுருக்கு. விரைவில் சீமான் கைது செய்யப்படுவார். காவல்துறை நாளை இருபத்தி எட்டாம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு நேரில் வந்து விசாரணைக்கு ஆஜராகும்படி ஒட்டி இருக்குது. அதை ஒட்டி கைது செய்யப்பட்டுருவார். அதுக்கு முன்னாடி இன்னைக்கே அவங்க வந்து அராஜகம் பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேச தொடங்கியிருக்கிறாங்க. சொல்லவே தேவையில்ல, நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக சீமான் இதால் வந்து ஏதோ ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளே மாட்ட வைக்கின்ற சதி திட்டத்தோடு நடக்கிறதா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. சரி, என்ன விஷயம் நடந்ததுன்னு ஒன்று பேசணும் இல்லை, என்ன நடந்தது அப்படின்னா, நடிகை விஜயலட்சுமி வந்துட்டு சீமான் தன்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார், திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி விட்டதாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகார் ஒரு கட்டத்தில் திரும்ப வந்து பெற்றுக்கொள்வதாக சொல்லிட்டு போயிட்டார், எழுதி கொடுத்துட்டு.
பத்தொன்பது அந்த காலகட்டத்தில் மீண்டும் வந்து இப்படி இதே போல் ஒரு பெரிய புகார் வந்து கொடுக்குறாரு. அப்போ கூடுதலான சில விடயங்களெல்லாம் சேர்த்து சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இந்த விஷயம் பரபரப்பாக போயிட்டுருக்குது. உடனே வந்து திரும்ப அவரை அழைச்சிக்கிட்டு வந்து சீமானுக்கு எதிராக பேட்டி கொடுக்கறதுக்காக சில டீம் வந்து வேலை செய்கிறாங்க. திராவிடத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதில் அந்த வீரலட்சுமின்னு ஒரு சகோதரி கூட வச்சுக்கிட்டு இருந்து என்னை ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பதிவு பண்ணி வீடியோ வெளியிட்டது விஜயலட்சுமி அம்மா வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாய் பங்களாவில் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் பாலா போயிட்டு தான் அதை மீட்டு கொண்டு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வேணாம் அந்த வழக்கை எனக்கு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போனதோட நிற்கிது. இதை ஒட்டி naam tamilar கட்சி சார்பாக சீமான் தான் நீதிமன்றத்துக்கு போகிறார். இந்த வழக்கு ரெண்டு முறை பதிவு செய்து இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க, இதை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு போனப்போ தான் இது பாலியல் சம்மந்தப்பட்ட அந்த புகாரில் என்னென்னலாம் வந்து காவல்துறையை விட்டு இவங்க எழுதி வச்சுக்கிட்டாங்களோ அதெல்லாம் அப்படியே நீதிபதி வாசித்து காமிச்சார். இதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இதெல்லாம் சொல்லி இது கடுமையாக குற்றமாக பார்க்கப்படுகிறது என்பதால் இது இப்படி தள்ளிட முடியாது, விசாரித்து விசாரணைக்கு பிறகு தான் தள்ளுபடி பண்ணணுமா என்னன்றதை சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்த வழக்கு ஏன் இன்னும் இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, பதினோரு வாரத்துக்குள்ளாக இதை விசாரித்து அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்குது. இப்போ அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கல பதினோரு வாரத்துக்குள்ளாக விசாரித்து வந்து ஒரு இதை அறிக்கையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதற்காக வேண்டி நடிகைக்கும் விசாரணை, அந்த நடிகை போய் பெங்களூரில் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே சம்மனுக்கு வந்து சம்மன் கொடுத்து சீமானை வர சொல்லி விசாரிக்கணும் அப்படின்றதுக்காக சம்மன் வந்து கொடுக்கணும். இன்னைக்கு வர சொல்கிறாங்க, இருபத்தி ஏழாம் தேதி, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியில் நீங்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு நேரில் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அவர் நான் கட்சி விடயமாக சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன், முடிச்சுட்டு நான்கு நாள் கழித்து நான் வந்துடுவேன், அதாவது ஒன்றாம் தேதிக்கு பிறகு நான் வந்துடுவேன், வந்துட்ட உடனே உங்களுக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு கடிதம் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கு மத்தியில் naam tamilar கட்சி சார்பாக இதில் வேற ஒரு மேல்முறையீடு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அந்த நடைமுறை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு மத்தியில் அவர் வந்து எப்படியாவது கூட்டு விசாரித்து ஆகணும், கைது செய்ய வைப்பாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. அதற்காக வேண்டி உடனே ஒரு சம்மன், நாளையே இருபத்தெட்டாம் தேதியே நீங்கள் வந்து விசாரணைக்கு ஒத்துழைச்சே ஆகணும்னு மூன்று முறை சம்மன் கொடுக்கலாம் ஒரு வழக்கில். ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்கோம், அவங்க தரப்பில் நாலு நாள் வேணும்னு வழக்கறிஞர் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு கூட இல்லாமல் உடனடியாக நீங்கள் நாளையே வந்து விசாரணைக்கு ஒத்துழைச்சாகணும்னு ஏன் அவ்வளோ கட்டாயம் வரணும்? இங்கே வந்து ஒரு இடத்துல பாயிண்ட் நீங்கள் குறிச்சிக்கணும். இந்த நெருக்கடி ஏன் இங்கே கொடுக்கணும்? இந்த முடிவெல்லாம் எடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு, காவல்துறை, இவங்க தான் முடிவு எடுக்கணும். நாலு நாள் அவகாசம் கொடுத்து ஒன்றாம் தேதி நாளைய மறுநாள் வந்துட்டு விசாரிச்சு தான் போச்சு. இதில் என்ன இருக்குது? இருபத்தி எட்டாம் தேதி நாளையே வந்து நீங்கள் நேரில் ஆஜராகணும்னு ஒரு சம்மனை கொண்டு போய் வளசரவாக்கம் காவல்துறை சீமான் வீட்டுக்கு முன்பாக ஒட்டுகிறது.
ஒட்டிட்டு வரும்போது அங்கே அந்த அந்த ஏரியா என்பதாக நீலாங்கரை காவல்துறையும் கூட துணைக்கு இருக்குது. முடிச்சுட்டு வந்துடுறாங்க. உடனே அது கிழிக்கப்படுது. அங்கே இருக்கிற வீட்டுக்கு ஒட்டி இருந்ததில் அவருடைய அலுவ வீட்டில் இருந்த உதவியாளர் ஒருத்தர் பாபுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சு சுதா அப்படின்ற வந்து கிழிச்சிருக்கிறார். இந்த விஷயம் வந்து நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜுக்கு வந்து தெரிஞ்ச உடனே அவர் நேராக அதுலேருந்து தான் வீடியோ ஆதாரம் வருது. நேராக அந்த தெருவில் வந்து ஜீப்பில் வந்து வீட்டுக்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டு இறங்கி ஒரு கெத்தா அப்படியே நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது அந்த கேட்டில் வந்து தட்டி திறந்த உடனே அந்த கொஞ்சம் திறந்து வச்சுக்கிட்டு அந்த கருப்பு உடையில் சஃபாரி ட்ரெஸ்ஸில் இருந்த ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய முன்னாள் இராணுவ வீரர் அவர் அவர் காவலுக்காக நிற்கிறார். ஏற்கனவே வந்து குண்டு வீச போகிறதா சொல்லி ஒரு சவால் விட்டுருந்தாங்க. குண்டு வீசுறதுக்காக குண்டு தயாரிக்கிற வேலையெல்லாம் பத்து பேர் ஈடுபட்டு கைது பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் வீட்டுக்கு காவல் வந்து அவர் இருந்திருக்கிறார். ஏற்கனவே சீமான் கூட ரவுண்ட்ஸில் இருக்கிறவங்க போக மீதி பேர் இங்கே இருப்பாங்க. இப்போ பொதுவாக வீட்டில் இருக்கிறதில்ல. இந்த மாதிரி சிக்கல் வந்த பிற்பாடு வீட்டில் வந்து அவரை வந்து நிறுத்திட்டு போயிருக்காங்க. கூடவும் சில பேர் இதெல்லாம் உதவிக்கு இருக்கிறாங்க. அப்போ அவர் வாசலில் நின்றுக்கிட்டே ஒன்றும் இல்லை, விசாரிச்சுக்கிட்டு வந்து சொல்கிறன்றதுக்கான அவகாசம் கூட சொல்ல. இப்போ வந்து ஒரு வெளியிலேருந்து ஒரு நபர் வராங்க, ஒருத்தர் நிற்கிறார் யூனிஃபார்மில், ரெண்டு பேர் அன்யூனிஃபார்மில் நிற்கிறாங்க. நான் மேலே சொல்லிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்கிறதுக்கு கூட அவகாசம் இல்லை. எட்டி அவருடைய சட்டியை பிடிச்சி தள்ளி இவர் தான் உள்ளே இழுத்துக்கிட்டு போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த மீடியாவை அங்கே இருக்கிற மீடியாவை மிரட்டுறார். போங்க வெளியில் போங்க மாதிரி அப்படின்ற மாதிரி மிரட்டுற துணியில் மிரட்டுறாரு, கிட்டத்தட்ட மிரட்டுறாரு. பிரவீன்ராஜ் வந்து மிரட்டி எல்லாம் போங்க அப்படின்ட்டு அப்படி உள்ளே தள்ளிட்டு போய் பிடிச்சோடனே அந்த சிவில் இருந்த ரெண்டு பேர் வந்து பச்சை சட்டை போட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, கட்டம் போட்ட பச்சை சட்டை, இன்னொன்று ஒயிட் சட்டை, ரெண்டு பேர் சிவிலில் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த பாதுகாப்பு செக்யூரிட்டியை மாறி மாறி பிடிக்கி இங்கேயும் இங்கேயும் அழைச்சி இழுத்து பிடிச்சி முறுக்கி ஏதோ பண்ணுறாங்க. அவருக்கு ஒரு எச்சரிக்கை வருமா வராதா? அவர் வந்து அதாவது அனுமதி பெற்ற லைசன்ஸ் துப்பாக்கி வச்சிருக்கிறார். சிவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் தாங்கிட்ட வராரு, தாங்கிட்ட இந்த இது எடுக்க போறான்றப்ப அது எடுக்கக்கூடாத தப்பிக்கிறதுக்கு ஒரு அவர் வந்து எதிர்வினை ஆற்றணும் இல்லை, அப்போ கூட துப்பாக்கி அவர் எடுக்கலை, தடுக்கிறார். தடுக்கிறது தடுத்து இழுத்து இருபர்களுக்கு யார் இவங்க அப்படின்றது தான். போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் தூரத்தில் நிற்கிறார், வந்து தான் அவர் தான் தள்ளி இழுத்து இழுத்துக்கிட்டே போறார் உள்ளார. அந்த வீடியோ நல்லா வருது. போன உடனே இந்த பக்கத்தில் கேமரா எடுக்கிறத உணர்ந்துட்டு என்ன பண்ணுறாரு, திரும்பி நீங்கள் போங்கன்னு சொல்கிறதுக்குள்ள அந்த ரெண்டு பேரும் அவரை வளைச்சிக்கிட்டு இழுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு மோதல் போக்கு, அப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு வராங்க இழுத்துக்கிட்டு வராங்க. இதுதான் காவல்துறை வந்து தன்னுடைய கடமையை செய்ய போகும்போது அவர் தடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. துப்பாக்கியை தவறாக பயன்ப நல்ல வேலை எல்லாமே வீடியோ ஆதாரம் இருக்குது. இருக்கும்போதே இந்த மாதிரியான வழக்கு. அப்போ உங்கள் நோக்கம் வந்து நீங்கள் நியாயப்படி விசாரிக்கணும் இல்லை, வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சட்ட சட்டப்படி நீங்கள் செய்யலை, சட்டத்துக்கு விரோதமாக நீங்கள் ஒன்று செய்கிறீங்க. முறைன்னா என்ன, வந்து சம்மன் ஓட்டுறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. அது உட்பட அது அங்கே சோத்தில் இருந்தான்னா இல்லாட்டி போனான்னா, இப்போ மழை பெய்யுது, கடும் மழை பெய்யுது, அப்படியே நனைஞ்சு கீழே வந்துச்சு, என்ன பண்ணியிருப்பீங்க?
அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு இல்லை கிழிச்சிருக்கிறாங்க. உங்கள் சட்டம் என்ன சொல்லுது? போய் வீட்டில் ஒட்டுறீங்களா, ஒட்டிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்களா, வந்தீங்களா, அவ்வளோதான். அந்த நபர் வரலன்னு நீங்கள் போய் கைது செய்யுங்க, அதான் விஷயம். சட்டம் இதுதான். அதுக்கு நீங்கள் வீட்டிலேயே நின்றுட்டு அந்த சம்மனை யார் கிழிக்க போகிறாங்க, யார் கிழிக்க போகிறாங்க, காவல் காக்கிற வேலை உங்கள் வேலை இல்லை. அதுக்கு அவகாசமும் இல்லை உங்களுக்கு, அது தேவையும் கிடையாது. வீட்டுக்கு முன்னாடி சம்மனை ஓட்டுனீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா, வந்துட்டீங்களான்னு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆய்வாளர் எதுக்கு மெனக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகணும்? போனவுடனே கதவு திறந்த நொடியிலே அவனை அந்த வீட்டுக்கு இருந்த காவலாளி எதுக்கு சட்டை பிடிச்சி வலு கட்டாயமாக தள்ளி உள்ளே கொண்டு போய் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி பிடிச்சி ரெண்டு பேரும் மூணு பேரும் பிடிச்சி சிலும்பி அப்புறம் எதுக்கு வெளியே இழுத்துக்கிட்டு வந்து வலு கட்டாயமாக வண்டியில் ஏற்றணும்? அவர் நல்லா மு முறையாக ஒரு கயிறு போட்டு பிஸ்டல் கவரில் வந்து பிஸ்டலை வச்சுருக்கிறார். அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவ இதில் வீரரில் இருந்தவர். முறைப்படி அனுமதி வாங்கி தன் தற்காப்புக்காக வச்சிருக்கிறார் துப்பாக்கியை. அந்த துப்பாக்கியை சிவில் இருக்கிற ரெண்டு பேரும் முதல்ல தொடர்ந்து அதை பறிக்க முய முயற்சி செய்வதே தப்பு. அவங்க காவலர்கள்னு தெரியுமா இல்லை சிவிலியன் தெரியுமா? எடுத்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்புன்ற எல்லா கடமையும் அந்த முன்னாள் இராணுவ வீரருக்கு இருக்குது. இதுக்காக அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறத வந்து நீங்கள் எப்படி வந்து அதை வந்து அவரை வந்து அராஜகம் பண்ணார், தள்ளு முள்ளு அப்படின்னு இந்த மீடியா பேசுது. ஒரு அடிப்படை அறிவு கூட இந்த ஊடகத்துக்கு இல்லை. ரொம்பவும் மிஞ்சி போச்சு. என்ன காரணம்னு தெரியல. ஒரு முன்னாள் இராணுவ வீரர், அவர் முறைப்படி லைசன்ஸ் வச்சிருக்கிற ஒரு நபர், அவர்கிட்ட ரெண்டு பேரும் சிவிலில் போயிட்டு நீங்கள் முதல்ல நெருக்கி சுற்றி வளைக்கணுன்றப்போ அவர் வந்து அது எவ்வளோ அவர் லேசில் விட்டுவார் அந்த துப்பாக்கியை முதல்ல. அப்போ கூட அவர் துப்பாக்கியில் கை வைக்கவே இல்லை. இவங்க தான் மடக்கி இழுத்து பிடிக்கிறாங்க. அதை அப்படி செய்வதே சட்டப்படி முதல்ல தப்பு. இன்னொரு விஷயம், இந்த காவல்துறை ஆய்வாளர் இருக்கிறார், இவர் அந்த வீட்டுக்கு உள்ளே போனதே ட்ரெஸ்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அத்து மீறி உள்ள நுழைதல். ஒரு காவல் அதிகாரிக்கு இன்னொரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அத்து சம்மன்னாக்கா நீங்கள் வெளியில் ஒட்டிட்டு வரணும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அத்து மீறி நீங்கள் உள்ளே போயிருக்கக்கூடாது, உள்ளே போயிருக்கீங்க. இது வந்து நீங்கள் இது பெரிய ஒரு குற்றவாளி உள்ளே தங்கிட்டு இருக்கிறாரு, அவரை போய் நீங்கள் கைது பண்ணுறப்ப அத்துமீறி உள்ளே போய் கைது பண்ணிட்டு வரலாம். இது இப்போ ஒரு விஷயமுமே இல்லை. சம்மன் ஒட்டி இருந்தீங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, போயிட்டீங்க. கிழிச்சதா தகவல் சொன்னால் கூட உங்களுக்கு எங்களுக்கு கவலை இல்லை. வாட்ஸ்அப்பில் ஆதாரம் இருக்குது, நீங்கள் கோர்ட்டுக்கு காமிக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி சம்மனுக்கு வரல, விசாரிக்கலைன்னா, விசாரணைக்கு வரலன்னா நாளைக்கு இருபத்தெட்டாம் தேதி கைது பண்ண போகிறீங்க. இதுதான் சட்டம், இதான் இதான் நடக்குது. இதுக்கு ஏன் இவ்வளோ பலப்பிரயோகம் பண்ணணும், இவ்வளோ வன்முறை ஏன் செய்யணும், ஏன் அத்துமீறி வீட்டுக்குள்ளே போகணும்? இப்போ இது வந்து ட்ரெஸ்பாஸ், இது வந்து அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிருக்கு காவல்துறை. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விடயத்துக்கு வந்து முதலமைச்சர் Stalin வீட்லேயோ, இல்லை எதிர்கட்சியாக தலைவர் இருக்கிற அந்த Stalin ஐயா வீட்லேயோ, இல்லை Udhayanithi வீட்லேயோ, இல்லை வந்து ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் வீட்லேயோ, இல்லை தேமுதிக தலைவர்கள் வீட்லேயோ இப்படி நுழைஞ்சி நீங்கள் இப்படி செய்ய முடியுமான்னு ஒரு கேள்விக்குறி பொதுவாக வைக்கிறேன். நான் பொதுவாக வைக்கிறேன். இவர்களுக்கு ஆதரவு இவர்களுக்கு எதிர்ப்புன்னெலாம் சொல்ல வரல. சம்மன் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. சம்மன் விசாரணைக்கு வரணும்னு வந்து கொடுக்குறாங்க, ஒட்டிட்டு போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. அது விற்பனை அது கிழிஞ்சானா கிழியாட்டி போனான்னா அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு முடிஞ்சு போச்சு, போயிட்டே இருக்க வேண்டியதான். கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி வந்து அத்துமீறிய கூட ஏன் உள்ளே போகணும்? நீங்கள் யார் கிழிச்சிங்க, எதுக்கு கிழிச்சிங்க, ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு வாங்கன்னா வரப்போகிறாங்க.
அத்துமீறி உள்ள ஒரு இராணுவ வீரரை போயிட்டு நீங்கள் இப்படி செய்தது சரியா? முதல்ல நீங்கள் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிருக்கீங்க, ட்ரெஸ்பாஸ், இது வந்து உங்களுடைய கடமையை நீங்கள் வந்து மீறி இருக்கீங்க. இது வந்து சட்டப்படி செய்யக்கூடிய விஷயமே இல்லை. இது முறைப்படி என்ன செய்யணும், சம்மன் கொடுத்தீங்க, ஃபோட்டோ எடுத்தீங்க, அதோட வந்துட்டு இருக்கணும். அதுக்கு மேற்கொண்டு நடந்ததெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு ஏதோ ஒரு சதியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் சீமானுக்காக வேண்டி. சீமானை வேறு ஏதோ ஒரு சிக்கலில் நீங்கள் ஆழ்த்தணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் என்பதற்காக நீங்கள் திட்டமிட்டு ஏதோ செய்துக்கிட்டு இருக்கீங்க. வேறு ஏதோ நீங்கள் மடைமாற்றம் வேலையை செய்கிறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. அதுதான் காரணம். இல்லைன்னா இதுக்கு செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே. அந்த பிரவீன் ராஜ் என்றவர் வந்துட்டு காவல் ஆய்வாளர். அவர் வந்து ராஜீவ்காந்தி கொலை இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் நடந்த பாம் பிளாஸ்ட், அதில் வந்து இறந்த பலரில் ஒருத்தர் பரமகுருன்னு பேர், காவல் ஆய்வாளர் இறந்துட்டார். அவருடைய மகன் தான் இவர். அப்பா இறந்ததுக்காக இவருக்கு வேலை கொடுத்துருந்தது. அதிலிருந்து இந்த தமிழ் தேசியம் இந்த மாதிரியான இந்த விஷயங்கள் இப்படியான ஆட்கள்லாம் அவருக்கு ஒரு பெரிய வஞ்சன்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு அது தெரியல, விசாரிக்கும் போது தான் தெரியும் அது. அவர் இந்த மாதிரியான டீம் என்னாவே அவருக்கு ஒன்று இருக்குது, இரு பார்த்துக்கலான்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பதா சொல்லுவாங்க. அந்த கணக்கில் நீங்கள் வந்து இது செய்திருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது நோக்கமாக உங்களுக்கு மேலிடம் வந்து இப்படி உத்தரவிட்டிருக்குதா? பல கேள்விகள் இருக்குது. இது தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு போக வேண்டிய விஷயம். புகார் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மனித உரிமையை நீங்கள் வந்து மீறி இருக்கீங்க இந்த விஷயத்தில். அத்துமீறி உள்ள நுழைஞ்சி ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வீட்டில் இப்படி செய்திருக்கிறது முதல்ல தப்பு. அவர்கள் வந்து சட்டவிரோதமான ஆட்கள் உள்ளே வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா நீங்கள் முறைப்படி நீதிமன்றத்தின் மூலமாக என்ன செய்து செய்திருக்கலாம், செய்யணும். அதை அது இப்படிலாம் செய்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை புதுசாக நடக்குது. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மா நடராசன் அவர் வீட்டில் ஏதோ சில விஷயங்கள் சதி நடக்குதாக சொல்லி செல்வி ஜெயலலிதாவுடைய காவல்துறையின் பேரில் உளவுத்துறை அதிகாரி ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு உள்ளாரவே இருந்திருக்கிறாரு. பிரிண்டிங் இதத்தில் போய் நின்று பா ஃபாலோ பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் அடித்ததாக சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. அந்த மாதிரி அப்போ அதை சொல்லி கைது நடந்தது. நடராசன் கைதெல்லாம் நடத்தினாங்க. அது அராஜகமாக எல்லாமும் செய்தாங்க. அது அரசியலாக மாறிச்சு, அது வேறு விஷயம். அதுக்கு பிறகு நான் பார்க்குறது இதுதான் நடக்குது. இது அப்படியே தலைகீழாக நடக்குது. ஒரு ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இவர் அத்துமீறி உள்ளே நுழையிறாரு. இவர் வந்து சிவில் ஆட்கள் ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவர் காவல்துறையை சேர்ந்தவர்களா இல்லை ரவுடிகளா? ஒரு பார்க்குறவனுக்கு என்ன தோணும்? ஒரு காவல்துறை ஆய்வாளர் இருக்கிறாரு, கூட ரெண்டு பேரும் அந்த ரவுடிங்களை வச்சுட்டு நம்மளை அடிக்கிறதுக்கு இருக்காங்கன்ற எண்ணம் கூட அவருக்கு தோணும். இதெல்லாம் இனிமேல் வழக்கில் வரும். இப்போ இவ்வளவும் செய்திருக்கீங்க. செய்து அத்துமீறி கொண்டு போய் உள்ள நுழைஞ்சு அராஜகமாக வலுக்கட்டாயமாக இழுத்து வண்டியில் கொண்டு வந்து வச்சிருந்து அவருடைய துப்பாக்கியை நீங்கள் பறிச்சு இருக்கக்கூடாது. முறையாக காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு முறைப்படி வாங்கி அவங்களுக்கான போர்டு ஒன்று இருக்குது, முன்னாள் இராணுவ வீரர்கள் என்னுடைய இயக்குநரகம்னு ஒன்று இருக்குது. அதுக்குன்னு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. எல்லாமே இராணுவத்தை சேர்ந்தவர்கள். இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தை அந்த குடும்பத்தை சேர்ந்தவன்றதால சில விதிமுறைகள் ஓரளவுக்கு தெரியாதனால சொல்ல வரேன்.
முறைப்படி நீங்கள் அங்கே சொல்லிருக்கணும், புகார் அங்கே வந்து இருக்கணும். இப்போ நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக வந்து அவர்கிட்ட துப்பாக்கியை பறித்து கொண்டுட்டு போகிறீங்க. வந்து பறித்து கொண்டு போய் உடனே உங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குதுன்றதால நீங்கள் அந்த எல்லைக்குள்ளே செய்கிறீங்க. இராணுவ வீரர்களுக்காக, அந்த தேசத்தை காப்பதற்காக இந்த இராணுவ வீரர்களுக்காக சில அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. அவருக்கு சில தேவைகள் இருக்குது, அதனால் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கியிருக்கிறார், அதை வச்சு அவர் செக்யூரிட்டியாக இருந்துட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர்கள் துப்பாக்கியை பறிமுதல் செய்கிறதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இழுத்துக்கிட்டு கொண்டு போய் வச்சுட்டீங்க. இப்போ இவர் தரப்பில் என்னன்னா, முன்னாள் இராணுவ வீரர் நலச்சங்கத்தினுடைய இயக்குநரகம்னு சென்னையில் இருக்குது. அங்கே அவங்க தரப்பில் வந்து புகார் கொடுக்கப்பட கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு பணியில் இருக்கும்போது அத்துமீறி உள்ளே வந்து என்னை அடித்து இழுத்துக்கிட்டு போய் இப்படி செய்திருக்காங்க, என் துப்பாக்கியை வலுக்கட்டாயமாக பிடுங்கி இருக்கிறார்கள். அவர் கையை வச்சு எங்கேயும் எடுக்கவே இல்லை. பிடிச்சி பிடிக்கிறாங்க, அப்போ தான் அவர் இறுக்கி பிடிக்கிறார். அதை வந்து எடுத்துட்டாங்கன்னா ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா பதில் சொல்ல வேண்டியது அவர் தானே ஒழிய போலீஸ் கிடையாது. அவங்க ஒரே வார்த்தையில் அவர் தான் எங்களை சுட்டாருன்ட்டு போயிடுவார். தவறி அதுலேருந்து பிஸ்டல், அது வந்து லோடு, அது அது வந்து லோடர் உள்ள துப்பாக்கின்னு சொல்லுவாங்க. குண்டுகள் வந்து அதில் உள்ளே இருக்குது. இவங்க பிடுங்குற அந்த அழுத்தத்தில் ஏதோ ஒன்று நடந்து வெடிச்சதுன்னா அதுக்கு பொறுப்பாளி வந்து துப்பாக்கி வச்சிருந்தவர் தானே ஒழிய காவலர்கள் கிடையாது. ரெண்டு பேரும் சிவிலில் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு தெரியாது. அதனால் அதை வந்து இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த பின்னை லாக் பண்ணாத அளவு, அந்த லாக் ஓப்பன் ஆகாத அளவுக்கு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் அவர் செய்தது. அதை வலுக்கட்டாயமாக பிடிச்சி பிடிங்கி அதை பிச்சு அவர் வந்து ஏதோ பெரிய தீவிரவாதி மாதிரியும் இராணுவத்தை சேர்ந்தவருக்கு முதல்ல ஒரு பெரிய அளவில் தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு ஒழுக்கத்தை முதல்ல கற்றுக் கொடுக்கும் இராணுவம். தேவையில்லாத விஷயத்தை துப்பாக்கி எப்படி எப்படி பயன்படுத்தணுன்றதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தில் பயன்படுத்தக்கூடாது, எப்படிலாம் அதை ஹேண்டில் பண்ணுன்றதை காவலர் துறையை விட அவங்களுக்கு ரொம்பவும் ஒழுக்கம் அதிகமாக இருக்கும், கட்டுப்பாடும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற அவர்கிட்ட போய் அந்த அளவுக்கு அதை நீங்கள் ஃபோர்ஸு பயன்படுத்தி அழுத்தத்தை பயன்படுத்தி செய்திருக்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க சீமானை. இன்னைக்கு இந்த சம்பவம் ஒரே பரபரப்பாக பண்ணி ஊடகத்தில் வந்து ஏதோ இவர்கள் தவறானவர்கள் போல இருக்குது, சீமான் வந்து ஏதோ வம்பு பண்ணி இப்படிலாம் செய்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. நாளைக்கு ஒருவேளை அவர் வரல, எனக்கு தொடர்ந்து கட்சி வேலை அதிகமாக இருந்துட்டு இருக்குது, நீதிமன்றத்தில் அதுக்கான முயற்சியை நான் மேற்கொண்டுட்டு இருக்கிறேன், நான் சொல்ல மாதிரி நாலு நாள் கழித்து வந்து உங்களுக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன், அந்த கடிதம் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருந்தாருனாக்கா என்ன பண்ணலாம், உடனே கைது பண்ணணும். அப்போ நேற்று இந்த மாதிரி இவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, அவங்க காவலர்கள் இப்படி செய்தாங்க, செக்யூரிட்டி இப்படி செய்தாங்க அப்படின்ற ஒரு இதை நீங்கள் கட்டமைச்சிட்டோன்னா நாளைக்கு காவ கைது செய்வதற்கு வசதியாக இருக்கும். சீமான் வந்து சொல்கிறார், நான் கட்சி சுற்று பயணத்தில் இருக்கிறேன், வேணும்னா அவசரம்னு நீங்கள் அங்கே வந்து கைது பண்ணிக்கோங்க அப்படின்ட்டார். அவர் முறைப்படி கட்சி வேலையில் இருக்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு அவகாசம் வேணும்னு கேட்டிருக்கிறார். சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது. ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு இல்லை, விசாரிக்கப்பட வேண்டிய குற்றம் தான் அது, தீர்ப்பு சொல்ல வேண்டிய குற்றம் இல்லை. விசாரிக்கிறாங்க, இப்போதைக்கு விசாரணைக்கு வர சொல்கிறாங்க, அதுக்கு ஒன்று அவகாசம் தான் கேட்குறாரு. நான் மறுத்து ஒத்துழைக்கலன்னு சொல்லலை அவர்.
ஆக சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி இதுக்குள்ளாக இருப்பதாக சந்தேகம் தோன்றுகிறது பார்க்கிறவர்களுக்கு எல்லாருமே. இப்போ இராணுவ வீரர் தரப்பில் அந்த இராணுவ வீரர்களோட முன்னாள் இராணுவ வீரர் நல சங்கத்தினுடைய டைரக்டரேட்னு சொல்லக்கூடிய இயக்குநரகத்துக்கு கொடுத்துருக்காங்க. இராணுவ அதிகாரிக்கு முறைப்படி தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமான புகார் அவங்க தரப்புலேருந்து காவல்துறைக்கு வரும். அது என்ன ஆகுன்றதெல்லாம் அப்புறம் இருக்கும். அத்துமீறி யார் நடந்துக்கிட்டது என்னன்றதுக்கு முழு நல்ல வேளை வீடியோ ஆதாரம் கிடச்சிருச்சு. அப்படி இருந்து விரட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதுலேயும் சில நேர்மையான ஊடகங்கள்லாம் வந்து நல்லா கேமராலாம் தூக்கி பிடிச்சி உள் உள்ளுக்குள்ளே இவங்க போகிற ஃபோர்ஸு அவரை அடித்து தள்ளிட்டு போகிறது. அவர் எங்கேயுமே திருப்பி தாக்கவே இல்லை. அந்த முன்னாள் இராணுவ வீரர் அவர் வந்துட்டு எங்கேயுமே தன்னுடைய பலத்தை வந்து தடுக்க தான் முற்படுறாரு ஒழிய திருப்பி எங்கேயுமே ஒரு சின்ன இதில் கூட கையை நோங்களை எதிர்க்கல பண்ணலை. தடுக்கிறார். தாங்கிட்ட துப்பாக்கி இருக்குதுன்றதுக்காக தடுக்கிறார், பிளாக் பண்ணிட்டு தான் இருக்கிறார் விடாமல். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து இந்த அளவுக்கு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்றது தான் பரவலாக எல்லாருக்குமாக இருக்கிற கேள்வி. உண்மை இதுதான் அப்படின்றத சரியாக விசாரித்து நம்ம சொல்லியிருக்கிறோம். யார் மேலேயும் நமக்கு வெறுப்பு இல்லை. காவல்துறை இதில் அத்துமீறி உள்ள நுழைஞ்சிருக்குது. இப்படி வந்து ஒரு தலைவர் வீட்டில் செய்யலாமா? மற்ற தலைவர்களுடைய வீட்டில் நீங்கள் இப்படி செய்வீங்களா? ஏன் இவ்வளோ இவ்வளோ ஒரு மட்டமாக நடந்துக்குது இந்த காவல்துறை? இந்த காவல்துறைக்கு தலைமையாக இருப்பது முதலமைச்சர் Stalin அவர்கள். சம்மணம் ஒட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அது விழுந்துருச்சா இல்லை கிழிஞ்சிருச்சா ஏதோ ஒன்று, அது அவங்க பாடு, அது முடிஞ்சு போச்சு. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்துட்டோமா முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஏன் இவ்வளோ கலைபரம் பண்ணணும்? இப்படி ஒரு கட்டமைப்பை ஏன் இவர்கள் ஏற்படுத்தணும்? ஏன் அந்த தேவையில்லாமல் கைதை வந்து செய்யணும்? அமல்ராஜ் என்ற அந்த இராணுவ வீரர் இரண்டு ஆண்டுகளாக சீமானுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்துகிட்டு இருக்கிறார். அவர் முறைப்படி துப்பாக்கி லைசன்ஸ் வச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் எந்த அசம்பாவிதமும் அவரால் யாருக்கும் எதுவும் இல்லை. சுபா என்றவர் வீட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உதவியாளர் அவர் அவர் தான் அதை கிழிச்சார். அவர் அவரையும் கைது செய்து இப்போ வந்து இப்படி செய்து வச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட பரபரப்பு என்ன அப்படின்றத தான் முக்கியம். இருபத்தெட்டு நாளைக்கு வந்து இந்த வழக்கு சீமான் வரவில்லை என்றால் கைது செய்யலாமா வேணாமா அப்படின்றதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதிகாரிகள் தரப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்றதை பிறகு நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.